கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை மாமல்லபுரத்திற்கு அழைத்து தவெக தலைவர் விஜய் ஆறுதல் கூறியதற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் எதிர்வினை ஆற்றியுள்ளனர்.
41 உயிர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. விஜயுடைய உயிருக்கு பாதுகாப்பு அங்கே இருக்குமாங்கிற சந்தேகம் இருக்கு எல்லாரும் மனதிலையும். ஏன்னா அவர் போனால் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். அதனால ஒருவேளை அப்படி ஒரு பயத்தில் இருந்திருக்கலாம்.
போக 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 ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வாழும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஒரு நடுக்கம் வருது. இது எதை நோக்கி செல்லுது? ஏன்னா நீங்க இப்படி பாருங்க, ஒப்பனையை அழித்த உடனேயே அரியணை. நீங்கள் நடிக்கும் போது நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிக்கிறதை நிறுத்திட்டால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பாருங்க, நிலைப்பாடு. இதை இந்த அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்குதா? இந்தியாவில் எல்லா மாநிலமும் இருக்கு, இத்தனை மாநிலத்துல எல்லா மாநிலத்திலையும் திரைப்படம் இருக்கு. ஆனா எந்த மாநிலத்தில் இல்லாத விபத்து இங்கேயே தொடர்ந்து நிகழுது ஏன்னு பார்க்கணும்ல.
எப்படி எது எப்படியோ அந்த துயர சம்பவம் நடைபெற்று விட்டது. அங்கு சென்று வாழ்த்தினாலும் சரி, அவரை கூட்டி கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வச்சிருந்து அவருக்கு அனுதாபம் தெரிவித்தால் அனுதாபம் தெரிவிக்கிறாரே, அதைத்தான் நாம் பாராட்ட வேண்டும் ஒழிய அதற்கு உள்ளே நுழைஞ்ச சில பல காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பது சரியாக இருப்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.